சர்வதேச போதை ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு இன்று திருநெல்வேலி மாநகர காவல்துறையின் சார்பில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி மிக பிரம்மாண்டமான அளவில் 1000 மாணவர்களுக்கு மேல் கலந்து கொள்கிற ஒரு பேரணி இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. cathitral school வளாகத்திலிருந்து தொடங்கும் இந்த பேரணி 1 கிலோமீட்டருக்கு மேல் பயணித்து VOC திடலை அடைய இருக்கிறது. இப்பொழுது மாணவர்கள் அதில் பங்கு பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இதன் மூலமாக கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அவர்கள் போதைப் பொருட்களை தவிர்க்க வேண்டும் என்றும், அவர்கள் சார்ந்திருக்கிற அவருடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் ஆகியோரும் போதைப் பொருட்கள் இல்லாமல் ஒரு நல்ல நிலைக்கு அவர்கள் வர வேண்டும் என்றும் இதை இந்த விழிப்புணர்வு பேரணி மூலம் தெரியப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அனைவரும் இதை பின்பற்றி போதையில்லா தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
போதை பழக்கத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். அவர்களை தடுத்து அறிவுரைகளை வழங்குவேன். அவர்களை மீட்டெடுத்து நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன்.